அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் முருகனை நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை எழுதுங்கள், நீங்கள் நினைத்தது ஆறு நாட்களில் நடக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்ருப்போம். நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஒருத்தருக்கு கடன் பிரச்சனை அப்படின்னா, ஒருத்தங்களுக்கு குழந்தை இல்லாதது பிரச்சனை, இன்னொருத்தருக்கு திருமண பிரச்சனை, இன்னொருத்தங்களுக்கு உறவினர்களுக்கிடையே பிரச்சனை, கணவன் மனைவிகளுக்கிடையே பிரச்சனை, ஸோ தொழிலில் முன்னேற்றம் இல்லை, சொந்த வீடு இல்லை அப்படின்னு பலருக்கும் பல பிரச்சனைகள் இருக்கும். நம்முடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்கு முருகப்பெருமானை நாம் வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நம்ம நினைத்தது அப்படிங்கிறது நடக்கும். ஏன் நாம் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் எந்த நல்லது நடக்க வேண்டும் அப்படின்னாலும் நம்மளுடைய முன் ஜென்மத்தில் செய்த கர்ம வினையின் பலனாகத்தான் இந்த ஜென்மத்தில் நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை அப்படிங்கிறது நடக்கும். அதற்கு ஏற்றார் போல நம்ம முன் ஜென்மத்தில் ஏதாவது பெரிய பாவங்கள் செய்திருந்தாலும் இந்த ஜென்மத்தில் நம்ம இவ்வளவு பிரச்சனைகளை வந்து நம்ம சந்திச்சிட்ருப்போம். நாம் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது மட்டும்தான் நாம் முன் ஜென்மத்தில் செய்த கர்ம வினைகள் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால தான் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் போது மட்டும் பாருங்கள் நிறைய தடைகள் வரும். நீங்கள் ஏதாவது ஒரு முருகன் ஆலயங்களுக்கு செல்லணும் அப்படின்னு பிளான் பண்ணி போகிறீங்க அப்படின்னா அதில் ஆயிரத்தி எட்டு தடைகள் வரும். ஏன் அப்படின்னா இவங்க முருகனை வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா முருகன் இவருக்கு காவல் தெய்வமாக நிற்பார். அப்போ நம்மளால் எந்த ஒரு கஷ்டத்தையும் இவங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய கர்ம வினைகள் வந்து தடுக்கும். முருகன் கோவிலுக்கு போக விடாமல் வந்து பிரச்சனை பண்ணும். இது எல்லாருக்குமே நடந்திருக்கும். உங்களுக்கு நடந்திருக்கா அப்படின்னு என்னோட கமெண்ட்ஸில் பகிர்ந்துக்கோங்க. இப்படி பலருக்கும் பல தடைகள் வந்திருக்கும். அந்த தடைகளை மீறி நாம் முருகனை வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நாம் முன்னேறிக்கொண்டே போய்க்கொண்டே இருக்கலாம். நம்மளுடைய பிரச்சனைகள், கஷ்டங்கள், வறுமைகள், தரித்திர நிலைகள் அனைத்தையும் முருகப்பெருமான் தீர்த்து வைப்பார். எப்போதுமே அறுபடை வீடுகளில் இரண்டாவது வீடாக விளங்கக்கூடியது திருச்செந்தூர். கடற்கரையை ஒட்டி அமைந்துள்ள முருகப்பெருமான் கோவில் அப்படின்னா இது மட்டும்தான் இல்லைங்களா? அப்போது நாம் முன் ஜென்மத்தில் செய்த கர்ம வினைகள், பாவங்கள் அனைத்தையும் முதல்ல நீக்கணும். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, வாய்ப்பு இருக்கிற அனைவரும் திருச்செந்தூர் சென்று அங்கிருக்கக்கூடிய கடலில் நீராடிவிட்டு, நாளி கிணற்றையும் நீராடிவிட்டு, அதற்கடுத்து நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்து நீங்கள் முருகனை வழிபட்டு அங்கிருந்து நீங்கள் அந்த பன்னீர் இலை விபூதி வாங்கிட்டு வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறாங்க, நீங்கள் நினைத்தது நடக்கும். தொழிலில் வந்து முன்னேற்றம் அடையும். இல்லை ஒருத்தர்கிட்ட வேலை செய்கிறீங்க அப்படின்னா ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் அப்படின்னு உயர் பதவிகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில் அனுபவிச்சுட்டு வந்த கஷ்டங்கள் தீரும், வறுமைகள், தரித்திர நிலைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வாய்ப்பு இருக்கிற அனைவரும் இதை பயன்படுத்திக்கோங்க. இப்போ திருச்செந்தூரில் நிறைய கூட்டம் வருது, எங்களால் கண்ட்ரோலே பண்ண முடியலை அப்படிங்கிற அளவுக்கு நம்ம நியூஸ்ல எல்லாம் பார்க்குறோம். இந்த கூட்டத்தில் தான் நம்ம போய் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். ஏன்னா இப்போ தான் திருச்செந்தூரில் கும்பாபிஷேகம் நடந்து ஒவ்வொரு நாற்பத்தி எட்டு நாட்கள் மண்டல பூஜைகள் நடக்கும் இல்லைங்களா? அப்படி மண்டல பூஜைகள் நடந்து முடிந்த பின்பு கூட நீங்கள் போகலாம். அப்படி நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்ட பிறகு உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல மாற்றங்களை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இப்போ என்னால் அங்கே போகவும் முடியாதுமா, நாங்கள் வெளி மாநிலத்தில் இருக்கிறோம், வெளிநாட்டில் இருக்கிறோம், இல்லை எங்களுக்கு அங்கே போகிற அளவுக்கு வசதி இல்லை, எங்கள் நாங்கள் ரொம்ப தூரமாக இருக்கிறோம், திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு நினச்ச உடனே எங்களாலெல்லாம் போக முடியாதுமா அப்படின்னு இருக்கிறவங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, வீட்டில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானினுடைய திருவுருவ படத்தை நல்லா சுத்தம் பண்ணிடுங்க. மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வாசனை நிறைந்த மலர்களால் முருகப்பெருமானை அலங்காரம் பண்ணிக்கோங்க. அரளிப்பூ கிடைப்பது ரொம்ப விசேஷம். ஏன்னா செவ்வரளி பூக்கள் கடன் பிரச்சனைகளால் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்கள், நான் ஒவ்வொரு முறையும் சொல்கிறேன், செவ்வாய்க்கிழமை செவ்வரளி பூக்கள் வாங்கி முருகப்பெருமானை வழிபட்டீங்க அப்படின்னா கடன் பிரச்சனை படிப்படியாக குறையும். அதே மாதிரி இந்த செவ்வரளி பூக்களை நீங்கள் வாங்கி முருகப்பெருமானை அலங்காரம் செய்த பிறகு நெய் தீபமாக ஒரு தீபம் ஏற்றிக்கோங்க. ஏற்றி வச்சுட்டு ஒரு அன்றுள் நோட்டு ஒன்று வாங்கிக்கோங்க. சின்ன நோட்டு ஒரு இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபாய்க்குள்ளே தான் நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு ப்ளூ கலரில் பேனா, பென்சில், மார்க்கர் இல்லைன்னா க்ரீன் கலர், இந்த ரெண்டை எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நீங்கள் முருகப்பெருமான் கிட்ட என்ன நினைக்கிறீங்களோ ஏதாவது ஒரு வேண்டுதலை மட்டும் நீங்கள் முருகப்பெருமான் கிட்ட கண்ணீர் விட்டு மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நீங்கள் சொந்த வீடு வேணும், குழந்தை வேணும், திருமணம் நடக்க வேண்டும் அப்படின்னு உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை முருகப்பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை நூற்றி எட்டு முறை எழுதுங்க. இதை ஆறு நாட்கள் தொடர்ந்து நம்ம எழுதணும். ஓம் முருகா ஓம் முருகா அப்படின்னு நீங்கள் வந்து நூற்றி எட்டு முறை வந்து நீங்கள் எழுதணுங்க. ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறை. இது தொடர்ந்து ஆறு நாட்கள் நாம் எழுதணும். இதில் நீங்கள் எந்த கிழமையில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமையில ஸ்டார்ட் பண்ணலாம். முருகனுக்கு உகந்த திதி அப்படிங்கிறது சஷ்டி திதியில் ஆரம்பிக்கலாம். பிடித்த நட்சத்திரம் அப்படின்னா கிருத்திகை நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கலாம். வெள்ளிக்கிழமை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்படி நீங்கள் இல்லைம்மா எனக்கு ரொம்ப நான் கஷ்டத்தில் இருக்கிறேன், இன்னையிலேருந்தே நான் ஸ்டார்ட் பண்ணலாமா? தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. நீங்கள் ஆறு நாட்கள் தொடர்ந்து எழுதணுங்க. முதல் நாள் நூற்றி எட்டு முறை, இரண்டாவது நாள் நூற்றி எட்டு முறை, மூன்றாவது நாள் நூற்றி எட்டு முறை, அப்படி நீங்கள் தொடர்ந்து ஆறு நாட்கள் எழுதணும். இப்படி ஆறு நாட்கள் எழுதும் பொழுது நீங்கள் அசைவம் சாப்பிட்ருக்கக்கூடாது. சுத்தபத்தமாக இருக்கும் பொழுது மட்டும்தான் அந்த மந்திரத்தை வந்து நம்ம எழுதணும். ஏன்னா இது பூஜை அறையிலே உட்காந்து முருகப்பெருமானுக்கு முன்னாடி ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வச்சுட்டு முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு எழுத ஸ்டார்ட் பண்ணணும். ஆறு நாட்களும் இதே ப்ராசஸில் தான் நீங்கள் தீபம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் எழுதணும். அம்மா நான் வேலைக்கு போயிடுவேன், முதல் நாள் நான் ஸ்டார்ட் பண்ணிடுறேன், இரண்டாவது நாட்கள் நான் ஆஃபீஸில் உட்காந்து கூட எனக்கு பிரேக் டைமில் எழுதலாமா அப்படின்னா முடியாத பட்சத்தில் நீங்கள் அப்படி செஞ்சுக்கோங்க. என்னால் முடியும் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுங்கன்னா பூஜை அறையிலேயே உட்காந்து ஆறு நாட்கள் தொடர்ந்து நூற்றி எட்டு நூற்றி எட்டு நூற்றி எட்டு நூற்றி எட்டுன்னு எழுதிக்கோங்க. எழுதி முடித்த பின்பு ஆறு நாட்கள் எழுதிட்டீங்க. இப்போ ஏழாவது நாட்கள் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று செவ்வரளி பூக்கள் வாங்கி கொடுத்து அங்கு இரண்டு தீபங்கள் ஏற்றி வச்சு முருகப்பெருமானை மனமுருகி பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. நீங்கள் எழுதியது கண்டிப்பாக ஆறு நாட்கள்லேயே உங்களுக்கு நடக்கும். இது முருகன் மேல் இருக்கக்கூடிய நம்பிக்கையில் நீங்கள் செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். எப்பேற்பட்ட நாள்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் சரிங்க, உடனடியாக முருகப்பெருமான் உங்களுக்கு அருள் புரிவார். ஓம் முருகா ஓம் முருகா அப்படின்னு தான் நம்ம எழுத போகிறோங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் நடக்காததையும் முருகப்பெருமான் நடத்தி காட்டுவார். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சக்தி வாய்ந்த கடவுள் அப்படின்னா நம்மளுடைய கந்த கடவுள், சொந்த கடவுள் இல்லைங்களா? அப்படி முருகப்பெருமானை மனமுருகி அவரை நினைத்து எழுதும் பொழுது நிச்சயம் அது நடக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.